ஒத்த சீட்டுக்கு அலையறவங்க, ரெண்டு கிராம் தங்கத்துக்கு நாங்க இங்க வரோம்னு பிற்போக்குத்தனமா பேசுறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன்.
கிளம்புறதுலேருந்து இப்போ வரைக்கும் பக்கா சிஸ்டமேட்டிக். நான் நிறைய இதுக்கு போயிருக்கேன், ஆனால் இவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு ஃபங்க்ஷன் இருந்ததே இல்லை.
யாரெல்லாம் கல்வி செல்வத்துக்கு சிறப்பு செய்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து வரலாற்றில் கண்டிப்பாக இடம் பெறுவாங்க.
இந்த ஏரியா அந்த ஏரியா இந்த இடம் அந்த இடம் ஆல் ஏரியா is ஐயா கில்லிடா.
திருப்பாச்சி படத்துல ஒரு தங்கச்சிக்கு வந்த பிரச்சனைனால அவதாரம் எடுத்த அவரு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பல கோடி தங்கச்சிங்களுக்கு அவதாரம் எடுக்க நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டு ஒரு செங்கோட்டையில போடுற அவருடைய கையெழுத்து ஒவ்வொரு தங்கச்சியோட கையெழுத்தையும் தலையெழுத்தையும் மாத்திர ஒரு எழுத்தாதான் நான் வேண்டிக்கிறேன்.
ஒத்த சீட்டுக்கு அலையறவங்க, ரெண்டு கிராம் தங்கத்துக்கு நாங்க இங்க வரோம்னு பிற்போக்குத்தனமா பேசுறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். எங்கள் தலைவருக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் உள்ள உறவு தாய்மாமன் உறவு. தாய்க்கே இல்லாத உரிமை கூட தாய்மாமனுக்கு உண்டு. சில புரியாத தற்குறிகளுக்கெல்லாம் இது தெரியாது, புரியும். நாளைய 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 எதிர்காலம் நீங்கள் தான், உங்களை பின்பற்றி நடப்பது நாங்கள் தான் அண்ணா.
கிளம்புறதுலேருந்து இப்போ வரைக்கும் பக்கா சிஸ்டமேட்டிக். நான் நிறைய இதுக்கு போயிருக்கேன், ஆனால் இவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு ஃபங்க்ஷன் இருந்ததே இல்லை. எல்லாமே சொல்கிறேன். இப்போ தான் மேடமோட நேம் கேட்டேன், விஜயலட்சுமின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் ஒரு நாலடி கூட்டிகிட்டு வந்து இங்கே விடுறாங்க. ஆனால் இவ்வளோ ஆர்கனைஸ்டாக நான் எங்கேயும் பார்த்ததில்ல. எல்லா மெம்பர்ஸ்க்கும், டிவிக்கு எல்லா மெம்பர்ஸ்க்கும் thank you sir. உங்கள் நேம் தெரியல, உங்களுக்கு ரொம்ப thanks sir. Sir அவங்களோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ மேம் நீங்களும் வாங்க சார், வாங்க. Thank you sir.
நான் பார்த்தது உங்களை தானா, தளபதியை தானா?
இந்த ஏரியா அந்த ஏரியா இந்த இடம் அந்த இடம் ஆல் ஏரியா is ஐயா கில்லிடா.
இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஆஹ், எப்படி சொல்கிறது, இப்போ வந்து அண்ணா வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி அவார்ட்லாம் கொடுக்கும்போது ஆஹ், எ- எல்லார் மேலேயும் கை போட்டு தான் பேசுவார். அது எல்லாருமே தெரிஞ்சது தான். அதுக்கு தான் ஆக்சுவலி நிறைய பேர் வரும். அவர் அவரை அட்லீஸ்ட் டச் பண்ணணும், அவரை பார்க்கணும், அதுக்குன்னே அந்த ஒரு ப்ளஷரான ஃபீல் வந்து நம்மளுக்கு கிடைச்சது. நம்மளுக்கு ஆக்சுவலி சொல்ல போனால் நம்ம செஞ்ச புண்ணியம்தான். ஆனால் அவங்க வந்து பேசுகிறது உண்மையே ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் அண்ணா வந்து ஜெயிச்சு அவர் வந்து இந்த மாதிரி சிஎம் ஆனதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக நம்ம பெண்கள் ஓட்டு எல்லாமே விஜய் அண்ணாக்கு தான் வரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
யாரெல்லாம் கல்வி செல்வத்துக்கு சிறப்பு செய்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து வரலாற்றில் கண்டிப்பாக இடம் பெறுவாங்க. இது வரைக்கும் நிலைத்து நிற்கிற எல்லா தலைவருமே கல்விக்காக முன்னுரிமை கொடுத்தவங்க தான். அந்த வரிசையில் கண்டிப்பாக நம்ம தளபதி அவர்களுக்கு கண்டிப்பாக இடம் உண்டு. அதே மாதிரி எப்பயுமே எந்த மீட்டிங்லையுமே நான் வந்து நம்ம அம்பேத்கருடைய ஒரே ஒரு ப பொன்மொழியை சொல்லி முடிச்சுக்குவேன். நிறைய பேசணும்னு நினச்சேன், அவர் டயர்டாகிறதால ஒரே ஒரு பொன்மொழி சொல்லிக்கிறேன். தலையாட்டும் ஆடுகளை தான் பலியிடுவார்கள், சீரும் சிங்கங்களை யாரும் பலியிடுவதே இல்லை. நம்ம சார் வந்து சிங்கம். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் கேட்டாங்க, சிங்கம் மாதிரி இருந்து நம்ம தமிழகத்தை வந்து காப்பார் என நான் எல்லாருடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுத்து நம்ம தமிழகத்திற்கு நிறைய சேவை செய்யணும்னு சொல்லிட்டு உங்கள் அனைவர் சார்பாகவும் கூறிக்கொள்கிறேன். அப்புறம் எங்கள் அண்ணன் பொண்ணு ரேவதி ரொம்ப ரொம்ப வெறி விஜய்னா இன்னைக்கு வர முடியாத சந்தர்ப்பம். அவள் ஹாப்பி பர்த்டே சொல்ல சொன்னா அவன் சார்பாக வந்து சாருக்கு நான் ஹாப்பி பர்த்டே சொல்லிடுறேன். Happy birthday sir, advance happy birthday sir, thank you.